அமைதி படையில ஒரு சீன் வரும். சத்யராஜ் குளத்துல குளிச்சுட்டு அப்படியே மெல்ல படியேறி வந்து அவரோட அழுக்கு அன்றவேற கலட்டி அப்படியே அழகா தூக்கி போடுவாரு. அந்த அழுக்கு அன்றவேற பூமரா, ஜாக்கியா, வேன்கூசனா, ஆலன் சோலியா அப்படின்லாம் ஆராய்ச்சி மாணவன் மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. இது எதுவுமே கிடையாது. அது பட்டாப்பட்டி அன்றவேற, பழைய டைப்பு நாடா வச்சா கோடு போட்ட பட்டாப்பட்டி அன்றவேற. அந்த அழுக்கு அன்றவேற எடுத்து கசக்கி புளியறதுல அங்க நின்றுகிட்டு இருக்கிற மணிவண்ணனுக்கும் இன்னொரு கொத்தடிமையான மொட்டை தலையனுக்கும் பெரிய போட்டியே நடக்கும். மணிவண்ணன் அந்த மொட்டை தலையனை விரட்டு விரட்டுன்னு விரட்டுவாரு. ஏ எங்க வர்ற, எதுல கை வைக்கிற, அவ்வளவுதான் பாத்துக்க, தள்ளி நில்லு அப்படின்னு மொட்டை தலையனை விரட்டு விரட்டுன்னு விரட்டுவாரு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சத்யராஜ், ஏப்பா இது ஒரு பிரச்சனைன்னு அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்பாரு. அது இல்லைங்கண்ணா, காலங்காலமா கட்சியில இருக்கிறவன் நானு, நேத்து வந்து கட்சியில சேர்ந்துட்டு கசக்கி போட்டதுல கை வச்சா என்னங்கண்ணா அர்த்தம், இவனை எல்லாம் கட்சியில வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்னா அப்படின்னு மணிவண்ணன் முரட்டுத்தனமா அதுக்கு விளக்கமும் சொல்லுவாரு. அதுக்கப்புறமும் சத்யராஜ் என்ன கேட்பாருன்னா, சரிதான்ப்பா, அதுக்காக அப்படி அடிச்சுக்கணுமா அப்படிம்பாரு. அதுக்காக அவன் அவன் உரிமையை எப்படின்னா விட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு மணிவண்ணன் மறுபடியும் முறுக்குவாரு. இந்த சீனை பார்க்குற நமக்கெல்லாம் இது என்னடா கேனத்தனமா இருக்குது, மானங்கட்ட உரிமை போராட்டமாலாம் இருக்குது இது, அந்த அழுக்கு அன்ற வேற கசக்கிற உரிமை நம்மகிட்ட இருந்தாதான் என்ன, இல்லைன்னாதான் என்ன, இது என்னடா கேனத்தனமா இருக்குது அப்படின்லாம் தோணும். ஆனா இதுல இருக்கிற பிராக்டிக்கலான உண்மை என்னன்னா, மணிவண்ணனுடைய உரிமை போராட்டம் சரிதான். ஏன்னா அண்ணனோட அன்ற வேற கசக்கிற உரிமை யாருகிட்ட இருக்குதோ அவங்க தான் அண்ணனுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அண்ணனுடைய கொட்டையை தாங்குற அந்த ஜட்டியை தொட்டு கசக்கிற உரிமை யாருகிட்ட இருக்குதோ அவங்க தான் அண்ணனுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். மணிவண்ணன் கிட்ட ஆல்ரெடி இருக்கிற அந்த உரிமையை மொட்டை தலையை தட்டி பறிக்க பாக்குறாரு. அண்ணனோட அன்ற வேற கசக்கி புளியறதோட சேர்த்து அண்ணனோட மனசையும் கசக்கி புழிஞ்சு அவருக்கு ரொம்ப நெருக்கமா இவரு மாறலாம்னு பாக்குறாரு. அதுக்கு தான் மணிவண்ணன் விட மாட்டேங்கிறாரு. இந்த மாதிரி மானங்கட்ட உரிமை போராட்டங்கள்லாம் நம்ம ஊர்ல ஏகப்பட்டது தினமும் நடந்துகிட்டு தான் இருக்குது. அதுல ஒரு மானங்கட்ட போராட்டம் தான் இந்த ஐயங்கார்கள்லாம் அவங்களுக்குள்ள வடகலை தென்கலைன்னு அடிச்சுக்கிறாங்கல்ல, அதுவும் இந்த வடகலை தென்கலைன்னு அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிற இந்த கூத்து ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்குது. நேத்தும் ஒரு தடவை நடந்திருக்குது. உங்களுக்கெல்லாம் நாகரீகத்தை சொல்லி கொடுத்ததே நாங்க தாண்டா அப்படின்னு பீத்திக்கிட்டு திரியிற பிராமணாக்கள்லாம் அரை நிர்வாணமா அரை அம்மனை குண்டியா அவங்களோட சொந்த பந்தங்களை எல்லாம் இழுத்து டாடி மம்மி கிராண்ட் மம்மின்னு அத்தனை நெருங்கின சொந்தங்களையும் இழுத்து அவங்களுக்குள்ள வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்குண்டான விளக்கத்தை அப்புறம் சொல்றேன்.
இது காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்குள்ள எப்பயும் நடக்கிற கூத்து தான். இப்பயும் ஒரு தடவை நடந்திருக்குது. பெருமாள் கோயிலுக்குள்ள இருக்கும்போது அவருக்கு யாரு ஃபர்ஸ்ட் பாட்டு பாடுறது, என்ன பாட்டு பாடுறது, அப்புறம் இன்ன பிற ஃபார்மாலிட்டிகளெல்லாம் யாரு முதல்ல செய்யறது, அதே மாதிரி பெருமாள் ஊர்வலம் வரும்போது அவருக்கு ஃபார்மாலிட்டிகளெல்லாம் யார் முதல்ல பண்றது, என்ன பாட்டை பாடுறது, எப்படி பாடுறது, யார் முதல்ல பாடுறது, வடமாலையை யார் அவருக்கு முதல்ல சாத்துறதுன்னு ஐயங்கார்களுக்குள்ள இருக்கிற உட்பிரிவுகளான வடகலை தென்கலைன்னு இந்த ரெண்டு குரூப்பும் அடிச்சுக்கிறதும் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிறதும் பல நேரங்களில் அது கைகலப்பில் போய் முடிகிறதும் எப்பயும் நடக்கிறது தான். நேற்றும் அதுதான் நடந்திருக்குது. இவங்க இந்த கூத்தெல்லாம் பண்றாங்கன்னு பாட்டு பாடுறதுக்காக இவங்க அடிச்சுக்கிறாங்கன்னு கோயிலுக்குள்ள பாட்டே பாடக்கூடாதுன்னு கவர்மெண்ட் ஆர்டர்லாம் போட்டிருக்குது. சரி, நீ உள்ளதானே பாடக்கூடாதுங்கிற, வெளியில பாடுவோம்னு வெளியில பாட்டை பாடி நேற்று மறுபடியும் தகராறு பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள சண்டை போட்டிருக்கிறாங்க. வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த பஞ்சாயத்தை தீர்க்க போலீஸ் எல்லாம் வேற வந்திருக்குது. அவங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் இவங்க அடங்கலை. இதுல ஒரு விஷயத்த சொல்லணும். இதுவே நம்மள மாதிரியான ஆட்கள், நம்மள மாதிரியான சூத்திர பயல்கள்லாம் இப்படி பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணியிருந்தா அவ்வளவுதான், அங்கேயே நாலு குத்த குத்தி இருப்பாங்க. இல்லைன்னா அந்த பக்கம் உள்ள இழுத்துக்கிட்டு போய் மூத்திர சந்தில வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து அப்படியே விரட்டி விட்டுருப்பாங்க. ஆனா என்ன பண்றது, சண்டை சண்டை போட்டுக்கிறது அவாக்கலாச்சே. கிட்ட கிட்ட அவாக்கெல்லாம் தெய்வத்துக்கு ரொம்ப நெருக்கமானவளாச்சே. அவா மேல கை வைக்கிற தைரியமெல்லாம் இன்னமும் நம்ம ஊர் போலீஸ்க்கெல்லாம் கிடையாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு சைட்லையும் பேசி அவங்களையெல்லாம் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் சம்பவம் முரட்டுத்தனமாக தான் நடந்திருக்குது. அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட வந்த பக்தர்கள்லாம் இவங்களையா இத்தனை நாள் கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம், வீட்டுக்கு போனோடனே மொத வேலையா கையை அடுப்புல வச்சு கருக்கணும்டா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இவங்க அவ்வளவு புனிதமான வார்த்தைகளை யூஸ் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இவங்க பேசின வார்த்தைகளுக்கெல்லாம் டிக்ஷனரியிலேயே அர்த்தம் கிடையாதுன்னு அங்கிருந்து வர்ற அதிகாரப்பூர்வமான தகவல்கள்லாம் தெரிவிக்குது. ஆக்சுவலா இந்த பிரச்சனைக்கு என்கிட்டயே ஒரு தீர்வு இருக்குது. அந்த தீர்வுங்கிறது ரொம்ப ஸ்டெடியானது, ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அதை சொல்றேன் கேளுங்க. ஏன்டா அவங்க தான் லூசு கூந்தல் தனமா முட்டா புன்னகத்தனமா இப்படி அடிச்சுக்கிட்டு திரியிறாங்கன்னா இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு அதுக்கெல்லாமாடா தீர்வு சொல்லுவேன் அப்படின்லாம் யாரும் என் மேல கோவப்படாதீங்க. ஏன்னா அவாக்கள் தான் நம்ம பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுவாளா? எப்போ பார்த்தாலும் ஆயிரம் ஆயிரம் வருஷமா நம்ம பஞ்சாயத்துகளை எல்லாம் அவா தானே வந்து முன்னாடி நின்று எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தீர்த்துக்கிட்டு இருந்தா நாம கொஞ்ச நாளைக்கு சொல்யூஷன் சொல்லுவான், அவளே பேசிக்கிட்டு இருப்பாளா? நாம கொஞ்ச நாளைக்கு பேசுவான். எங்க வாக்கெல்லாம் மூளை வலிமை ஜாஸ்தி, நாங்கெல்லாம் பிரம்மனோட தலையிலிருந்து பிறந்தவங்க, கோயிலில் இருக்கிற கடவுளுக்கு அப்புறம் எங்க வாக்கில் தான் மக்கள் சாமின்னு கூப்பிடுறாங்க கும்பிடுறாங்க.
அப்படின்னு எல்லாம் பீத்திக்கிட்டு திரியிறாள் அவா. அவாக்களுக்கு அவங்களோட பைத்தியகாரத்தனத்தையெல்லாம் எடுத்து சொல்ற உரிமையும் பொறுப்பும் நமக்கு இருக்குது தானே, சொல்லுவோம். ஆக்சுவலாக நான் சொல்ல போகிற இந்த தீர்வுங்கிறத கொஞ்சம் கிளுகிழுப்பானது, கேட்கும்போது கொஞ்சம் கிறுகிறுன்னு வர்ற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, கேளுங்க. இப்போ நம்ம ஊரில் இந்த மார்கழி மாத சீசன் வந்துட்டாலே நாய்களுக்கெல்லாம் கொண்டாட்டம் தான். ஆண் நாய் பெண் நாயின்னு அத்தனை நாய்களும் அந்த காலகட்டத்தில் குதூகலமாகவும் கொண்டாட்டமுமாகவும் தான் இருக்கும். ஏன்னா அதுதான் நாய்கள் அதுகளுக்குள்ள இணைஞ்சு இன்பம் அடைகிற காலகட்டம்ங்கிறது. அந்த சமயத்தில் ஒரு கேர்ள் டாகை துரத்திக்கிட்டு ஏழு எட்டு பாய் டாகு போயிட்டே இருக்கும். எந்நேரமும் பாய் டாக்ஸோட பாதுகாப்பில் தான் அந்த கேர்ள் டாகு எந்நேரமும் இருக்கும். அதே மாதிரி அந்த ஏழு எட்டு பாய் டாக்குக்குள்ள எந்நேரமும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். சம்பந்தமே இல்லாமல் அந்த பக்கம் டிச்சி குழியில் ஒரு நாலு பாய் டாக்கு அடிச்சுக்கிட்டும் கடிச்சுக்கிட்டும் கிடக்கும். எதுக்குன்னே தெரியாது. ஆக்சுவலாக இந்த கேர்ள் டாகுக்காக தான் அந்த பாய் டாக்ஸ் டிச்சி குழிக்குள்ள அப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயமெல்லாம் இந்த பர்டிகுலர் கேர்ள் டாகுக்கு தெரியுமா தெரியாதான்லாம் தெரியாது. ஆனால் அதுதான் உண்மை. இந்த கேர்ள் டாகை எய்ம் பண்ணி தான் அந்த பாய் டாக்ஸ் எல்லாம் டிச்சி குழியில் அடிச்சுக்கிட்டு கிடக்கும். அதே மாதிரி இங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற இந்த ஏழு எட்டு பாய் டாக்ஸும் இந்த ஒரு கேலை எய்ம் பண்ணி தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு கேர்ள் டாக் முன்னாடி ஓட பின்னாடியே ஒரு ஏழு எட்டு பாய் டாக்ஸ் ஓடுறதெல்லாம் மார்கழி மாத சமயத்தில் நம்ம ஊரில் ரொம்ப சர்வசாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். ஆக்சுவலாக மார்கழி மாதம்ங்கிறது பாய் டாக்ஸ்க்கு மட்டும் சீசன் கிடையாது, கேர்ள் டாக்ஸுக்கும் அது சீசன் தான். கேர்ள் டாகும் ஒரு மாதிரி கிறக்கத்தோட மயக்கத்தோட மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் தெரியும். பாய் டாகோட இணைந்து இன்பம் அடையுங்கிற எண்ணமெல்லாம் அந்த கேர்ள் டாகுக்கும் இருக்க தான் செய்யும். ஆனாலும் அது ஏன் மிரண்டு ஓடுதுன்னா இங்கே தான் ஏழு எட்டு தெரியுதே, இந்த ஏழு எட்டுல எதுக்கு கம்பெனி கொடுக்குறதுங்கிற குழப்பத்திலையும் இந்த ஏழு எட்டையும் கூட்டமாக பார்க்குற அந்த மிரட்சியிலையும் தான் அந்த கேர்ள் டாக் முன்னாடி மிரண்டு ஓடுறது. வேற வழியே இல்லாமல் பாய் டாக்ஸ் எல்லாம் பின்னாடியே துரத்துறத. இறுதியாக இந்த ஏழு எட்டு பாய் டாக்ஸில் எத்தனை டாக்ஸுக்கு இன்பம் கிடைக்கும்னெல்லாம் யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி அத்தனை பாய் டாக்ஸுக்கும் இன்பம் உறுதியாக கிடைக்கும்னெல்லாம் யாராலையும் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனாலும் ஒரு நம்பிக்கையில துரத்திக்கிட்டே தெரியுறது, கிடைச்சாலாமா இல்லைன்னா அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்ங்கிற ஒரு எண்ணத்துல தான் பின்னாடியே திரியிறது. ஆனால் இந்த பிரச்சனைக்கு சிம்பிளாக ஒரு தீர்வு இருக்குது. அதாவது அந்த ஏழு எட்டு பாய் டாகும் கும்பலாக போகாம கும்பலாக முயற்சி பண்ணாம வரிசையா கியூவில் ஒன் பை ஒன்னா நின்று முயற்சி பண்ணுச்சுன்னா அத்தனை டாக்குகளுக்கு இன்பம் கட்டாயம் கிடைக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையே கிடைக்கும். அந்த கேர்ள் டாக்கும் பயப்படாம அத்தனைக்கும் இன்பத்தை வாரி வழங்கும். ஏன்னா எத்தனை பாய் டாக் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய அந்த திறனை இயற்கை அந்த கேர்ள் டாக்குக்கு வாரி வழங்கியிருக்குது. ஆனால் என்ன பண்றது, நாய்களுக்கு அஞ்சறிவு தானே, அதனால வரிசையில் நின்று முயற்சி பண்ணுங்கிற அந்த ஐடியாலாம் பாவம் அதுகளுக்கு கிடையாது. அதனால கும்பலில் கோயந்தா போடுற மாதிரி கூட்டமாக தெரியுது.
ஆனால் இந்த ஐயங்கார்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, வடகலை தென்கலைன்னு அடிச்சுக்கிற இந்த ஐயங்கார்கள்லாம், இவங்கெல்லாம் ஆறறிவு படைத்த மனிதர்கள் தானே. இவங்கெல்லாம் ஏன் நாய்கள் மாதிரியே நான் முந்தி நீ முந்தின்னு அடிச்சுக்கிறாங்க? வரிசையில் வர வேண்டியதானே. குறுக்க ஒரு கோட்டை போட்டுக்கிட்டு இன்னைக்கு நீ பாட்டு பாடு, நாளைக்கு நான் பாட்டு பாடுறேன், நீ இன்னைக்கு இந்த பாட்டை பாடிக்கோ, நாளைக்கு நான் அந்த பாட்டை பாடிக்கிறேன், என்ன பாட்டு பாடுறேங்கிறதெல்லாம் ஊ உரிமை. இன்னைக்கு நீ பெருமாளுக்கு மாலையை போட்டுக்க, நாளைக்கு நான் பெருமாளுக்கு மாலையை போட்டுக்கிறேன், என்ன மாலை போடுறேங்கிறதெல்லாம் நான் முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு இந்த பிரச்சனையை அவங்க அவங்களுக்குள்ளேயே பேசி சிம்பிளாக தீர்த்துக்கலாம். ஏன்னா இவங்க ஒன்றும் அந்த அஞ்சறிவு நாய்கள் மாதிரி கிடையாதுல்ல, ஆறறிவு படைத்த மனிதர்கள் தானே. இவங்க இவங்களுக்குள்ள பேசி பிரச்சனையை தீர்த்துக்கலாம்ல, ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறாங்க? இதில் நமக்கெல்லாம் நாகரிகம் சொல்லி கொடுத்தோம்னா பெருமை வேற பீத்துறாங்க. மற்றபடி அவாக்கெல்லாம் அவாக்களுக்குள்ளேயே திட்டிக்கிட்டு அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கல்ல, அதில் நிறைய பீப் சவுண்டுகள்லாம் வந்திருக்கும். ஆக்சுவலாக பீப் சவுண்டு போடுறதெல்லாம் வெள்ளைக்காரன் ஸ்டைலு. கெட்ட வார்த்தை தவிர்க்க வேண்டிய வார்த்தைகளுக்கெல்லாம் பீப் சவுண்டு போட்டு அதை மியூட் பண்ணி விடுறதெல்லாம் வெள்ளைக்காரனோட ஸ்டைலு. நம்ம கலாச்சாரத்தில் அதெல்லாம் கிடையாது. பர்டிகுலராக அவா கலாச்சாரத்தில் சுத்தமாக பீஃபெல்லாம் கிடையவே கிடையாது. அவாக்களோட கலாச்சாரத்தில் எல்லாத்துக்குமே சுவாகா தான். அதனால் இனிமே ஐயர் ஐயங்கார்கள்லாம் அவங்களுக்குள்ள திட்டிக்கிட்டு இருக்கிற அந்த வீடியோக்களுக்கெல்லாம் நம்ம ஆளுங்க யாரும் பீஃப் போட வேண்டாம், சுவாகா போட்டு விடுங்க. கேட்கறதுக்கு நல்லா இருக்கான். போடா கேன சுவாகா, மொன்ன சுவாகா, வாடா வந்து சுவாகா பண்றா, நீ சோறு திங்கிறியா இல்லை சுவாகாவை திங்கிறியா, உன் பொண்டாட்டி அவன் கூட சுவாகாடா, அவன் பொண்டாட்டி அவன் கூட சுவாகாடா, உங்க மம்மி சுவாகா, உங்க டாடி சுவாகா, உங்க கிராண்ட் டாடி சுவாகா, உங்க கிராண்ட் மம்மி சுவாகான்னு அத்தனை கெட்ட வார்த்தைக்கும் சுவாகா போட்டு மியூட் பண்ணால் சூப்பராக இருக்கும். இனிமேல் இதை யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ இல்லையோ, நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண தான் போகிறேன். இனிமேல் அத்தனை கெட்ட வார்த்தைக்கு பதிலாகவும் சுவாகா தான். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.